Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது மிகவும் முக்கியமான ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் ஏழாம் தேதி. அப்படி என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? செப்டம்பர் ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதமான குரோதி ஆண்டுடைய ஆவணி மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. அன்று வரக்கூடிய சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? விநாயகர் சதுர்த்தியானது வருது. இருக்கக்கூடிய பண்டிகையிலே மிகவும் பெரும் பண்டிகைனா அது விநாயகர் சதுர்த்தி தான். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு கிரக மாற்றங்கள், கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய சில விஷயங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறுது அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கெல்லாம் முன்னாடி விநாயகர் சதுர்த்தி என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. முதல்ல இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி என்றால் என்னங்கிறத சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவரும் முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. விநாயகர் நினைச்சார்னா ஒருவரை என்ன வேணாலும் செய்ய முடியும். விநாயகருக்கு அந்த ஒரு பவர் இருக்குது. அப்பேற்பட்ட விநாயகருக்கு கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி இந்த நாளில் ஏன் அதை சொல்லப்படுது அப்படிங்கிறத காரணத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க விநாயகர் சதுர்த்தி என்றால் என்னங்கிறது முதல்ல தெரியாதவங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்துக்களால் இறை வழிபாட்டில் முதல் வழிபாட்டுக்கு உரியவரும் கணபத்தியத்தின் என்று அழைக்கப்படக்கூடிய முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயக பெருமான் ஆவார். இவரை வந்து கணபதி, லம்போ போதகரன், பிள்ளையார், ஆனைமுகன், குகக்கிரஷர், கந்தபூர்வஷர், மூத்தேன், ஒற்றை மருபினன், மூஷிக வாகனன், வேலமுகன், கஜமுகன், ஓங்காரன், பிரணவன் என பல பெயர்களால் இந்துக்களால் போற்றி வணங்கப்படக்கூடிய ஒரு முழுமுதற் கடவுள். விநாயக பெருமானுக்குரிய சிறந்த விரத நாட்கள் விநாயகர் சதுர்த்தியும் ஒன்று. விநாயகர் சதுர்த்தி என்றால் என்னங்கிறது இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். விநாயகர் சதுர்த்தி என்பது விநாயகருடைய முக்கியமான விழாவாகும். இவ்விழாவானது ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தி நாள் அன்று கொண்டாடப்படும். பொதுவாக இது விநாயகருடைய பிறந்த நாளாக கொண்டாடப்படுது. இந்த ஆண்டுடைய விநாயகருடைய பிறந்த நாள் செப்டம்பர் ஏழு, ஆவணியுடைய இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை அன்று வருது.
ஆவணி மாதத்துல வரக்கூடிய சுக்லபட்ச சதுர்த்தி தினமே விநாயகர் சதுர்த்தி ஆகும். இது விநாயகருக்குரிய விரதங்கள்ல சிறப்பான விரதமாகும். மாதந்தோறும் கூட சுக்லபட்ச சதுர்த்தி, கிருஷ்ணபட்ச சதுர்த்தி என்ற இரண்டு சதுர்த்தி விரத தினங்கள் வரும். சுக்லபட்ச சதுர்த்தியை சதுர்த்தி விரதம் என்று அழைப்பாங்க. அவற்றுள்ள ஆடி மாதத்துல வரக்கூடிய சுக்லபட்ச சதுர்த்தியை நாக சதுர்த்தி என்றும் அழைக்கப்படும். அது மட்டும் இல்லாம கைலாயத்தில் நடந்த பூஜையில பிரம்மன் அளித்த மோதகங்களை விநாயக பெருமான் கையில் எடுத்துக்கொண்டு உயர கிளம்பி உலகமெங்கும் சுற்றி சந்திரலோகம் சென்றார். அங்கு பெருத்த தொந்தியும் ஒடிந்த தந்தமும் நீண்ட தும்பிக்கையும் கையில் மோதகத்தையும் தாங்கி வரக்கூடிய விநாயக பெருமானை கண்டு சந்திரன் வாய் விட்டு சிரித்து பரிசித்திருக்கிறார். அதாவது கேவலமா சிரித்திருக்கிறாரு. அதை பார்த்த விநாயக பெருமான் கோபம் கொண்டு சந்திர பகவானுடைய அழகு கெட்டு தேய்வடையட்டும், அவரை காண்பவர்களும் சாபம் பெறட்டும் என்று சபித்திருக்கிறாரு. சந்திரன் பெற்ற சாபத்தை கண்டு வருந்திய தேவர்களும் முனிவர்களும் இந்திரனது தலைமையில பிரம்மனிடம் சென்று முறையிட்டனர். பிரம்மன் வந்து என்ன சொன்னானா, தானோ ருத்ரி தானோ விஷ்ணுவோ இதற்கு ஒன்றும் செய்ய முடியாது, கணபதியை சரணடைவது தான் ஒரே வழி என்று கூறிட்டாரு. எந்த முறையில் வழிபட்டால் சந்திரனுடைய சாபம் நீங்கும் என்று தேவர்கள் கேட்க, அதுக்கு பிரம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு கிருஷ்ணபட்ச சதுர்த்தி தினத்துல விரதம் இருந்து அவருக்கு உகந்த பல வகையான பழங்கள், ஆப்பம், மோதகம் இவைகளோடு சித்திரணங்கள் முதலியவற்றை கணபதி கழித்தால் எண்ணிய வரங்களை அளிப்பார், அத்தோடு சாப விமோசனம் மறையும் என்று பிரம்மன் கூறியிருக்கிறாரு. பிரம்மன் கூற சந்திர பகவானோ அந்த தினத்திலிருந்து சரிவர விரதம் அனுஷ்டித்து சாப விமோசனம் பெற்றாரு. இப்படி பிரம்மனுடைய இதுக்கேற்ப சந்திரன் விரதம் இருந்ததுனால சாப விமோசனம் கிடைச்சது விநாயகருடைய அருள் என்பதுதான். ஸோ இப்பேற்பட்ட விநாயகர் அவதரித்த இந்த நாளை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இந்த நாளில் விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் இப்போ நாம் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை இந்த விநாயகர் சதுர்த்தியிலேருந்து எப்படி அமையுங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. கிரகநிலை பார்க்கும்போது ராசியில் குரு இருக்கிறாரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு, சுகஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாரு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் கேது இருக்கிறாரு, தொழில் ஸ்தானத்தில் சனி வகரத்தோடு இருக்கிறாரு, லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வள வரப்போகுது. இதில் கிரக மாற்றங்கள்னு பார்க்கும்போது இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு செப்டம்பர் பதினேழாம் தேதி வந்து சுகஸ்தானத்திலிருந்து சூரியன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வந்து சுகஸ்தானத்திலிருந்து புதன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வந்து பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்கு. கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுக்கான பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. வேகத்தோடு விவேகமாக நடந்து கொள்ளக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு சிக்கனமாக நடந்து கொள்ளும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு ராசிநாதன் சுக்கிரன் ஆறாவது ஸ்தானத்துல மறைந்திருக்கிறாரு. ஆனால் அவர் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால அறிவுத்திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும். ருசியான உணவு உண்டிங்கன்னா மகிழ்ச்சியா இருக்க முடியும். ராசியில் இருக்கக்கூடிய குரு மன நிம்மதியை தருவார். சாமர்த்தியமாக எல்லா காரியங்களையும் செய்து வெற்றி உங்களால் பெற முடியும். மேலும் தொழில் ஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. இதனால் தொழில் வியாபாரத்தில் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு முன்னேற்றம் காண முடியும். தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீங்க. அதெல்லாம் நல்லதாக அமையும். பணவரவு திருப்தி தரும். வியாபார ஸ்தலத்திற்காக புதிதாக இடம் வாங்கக்கூடிய சாத்தியக்கூறு உங்களுக்கு அதிகம் இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு உங்களுடைய செயல் திறமை கூடும். பயணங்களும் செல்ல நேரிடும். பணி நிமித்தமாக அலைய வேண்டியது இருக்கும். குடும்பஸ்தானத்தை செவ்வாய் அலங்கரிக்கிறதுனால பிரச்சனை எதுவும் கிடையாது. தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் சிறிது நிம்மதி குறைவு ஏற்படும். சுற்றத்தினருடைய வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறிது பிணக்கு வரலாம். பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வருமானமானது அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறுவீங்க. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாக இருக்கும். பெண்களுக்கு கூட அறிவுத்திறன் அதிகரிக்கும். இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிக்க முடியும். அதனால் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனிமையான வார்த்தைகளில் பேசுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணவரவு இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிக்கிறது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டும். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கை. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட வீண் அலைச்சலுக்கு பிறகு எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். வேலை தொடர்பாக அலைய வேண்டியது இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் உண்டாகும். எதிர்காலத்தில் கருத்துல கொண்டு சில திட்டங்களை ஆலோசிக்கணும். அப்படியெல்லாம் இருக்கிறது இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு நல்லது.
ஸோ ரிஷபராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலன்களை உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷபராசியாக இருந்ததுன்னா என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.